பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். பரபரப்பாக பேசக்கூடிய இந்த நெல்லை நீதிமன்றத்தில் நடந்த படுகொலை, தென் மாவட்டங்களில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அது பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன் நெல்லை நீதிமன்றத்தில் நடந்த முன்விரோத காரணத்தில் நடந்த படுகொலை என்பது கண்டிக்கத்தக்கது. அதுவும் நீதிமன்ற வாசலில் அந்த படுகொலை நடந்திருப்பது என்பது ஜீரணிக்க முடியாத ஒரு சம்பவமாகும். எப்பவுமே காலை நேரத்தில் நீதிமன்றம் பரபரப்பாக இருக்கும். ஏன்னா பொதுமக்கள் வருவாங்க, போவாங்க, அதாவது குற்றம் சுமத்தப்பட்டவங்க வருவாங்க, சிவில் வழக்குக்கு வருவாங்க, பெண்கள் வருவாங்க, கர்ப்பிணி வருவாங்க, வயசானவங்க வருவாங்க. இப்படியெல்லாம் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட வழக்கு நடத்தக்கூடியவர் வருவாங்க, வக்கீலுங்க வருவாங்க, நீதிபதிகள் வருவாங்க. இப்படி ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது ஒரு கொலை சம்பவம் நடக்கிறது. அந்த கொலை சம்பவத்தில் பார்த்திங்கன்னா இறந்து போனவர், வெட்டுப்பட்டு இறந்து போனவர் என்னென்னா, ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்குக்காக ஆஜராகி திரும்பி வருகின்ற பொழுது உள்ளிருந்து விரட்டுறாங்க அக்யூஸ்டு. பார்த்திங்கன்னா உள்ளிருந்து விரட்டி நீதிமன்ற வாசலில் வச்சு படுகொலை செய்யப்படுகிறார். இவ்வளவுக்கும் போலீஸ் இருக்கிறாங்க. போலீஸ் இருந்து போய் தடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. தெரிச்சு ஓடுறான் எல்லாம். காவல்துறையில் காவலுக்காக அதற்காக ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷலாக நீதிமன்றத்துக்கு வரக்கூடிய நீதிபதிகளுக்கு, வழக்கறிஞர்களுக்கு, வழக்காடிகளுக்கு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை இந்த சம்பவத்தை பார்த்து தெரிச்சு ஓடியிருக்காங்க. அதில் ஒரே ஒரு எஸ்ஐ மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் போய் பிடிச்சிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பெருமக்கள் தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து அதில் போய் ரெண்டு பேரை கொலை குற்றவாளிகளை பிடித்திருக்கிறார்கள். பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம்லாம் எதை நமக்கு வெளிப்படுத்துது அப்படின்னு சொன்னால், காவல்துறையில் காவலர்களை தயார் செய்கிற பணி என்பது ஒரு துணிச்சலாக வீரமுகந்த ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா போய் பிடிச்சி அவளை கைது பண்ணணும், போகணும், வரணும் அப்படின்ட்டு செய்யக்கூடிய நிலையில் காவல்துறை இப்பொழுது இருக்கிறதா என்கிற ஒரு சந்தேகம் வந்து போச்சு. இப்போ யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. பாதுகாக்க வேண்டிய நபர் இந்த சம்பவத்தை பார்த்து தெரிச்சு ஓடனா வரக்கூடிய கொலைவெறி தாக்குதல் நடத்தக்கூடியவர்களுக்கு எளிமையாக போய்விடும். அதுதான் இந்த சம்பவம் என்பது உணர்த்தது. இதை தொலைக்காட்சியில் ஊடகங்களில் பார்த்த உயர்நீதிமன்றம் இதற்கு கடுமையாக கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அந்த கொலையாளியை பிடிச்சி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க.
இப்படி இருக்கக்கூடிய சம்பவம் தொடர்ச்சியாக இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் தானே முன் வந்து இந்த வழக்கை கையில் எடுத்து விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அரசு தரப்பு கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நடந்த நிகழ்வுகளில் வந்து காவல்துறையில் நடக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன, ஏன் இந்த சம்பவம் நடக்குது, ஏன் இதை வந்து காவல்துறை வந்து போய் கைது பண்ணலை, கண்ணுக்கு முன்னால் நடக்கிறத வந்து தான் தெரிச்சு ஓடுனா இப்போ யார் தான் பார்க்குறது? பொதுமக்களை பார்க்குறது. பொதுமக்களை காவல் பார்ப்பதற்கும் பொதுமக்களை நல்லபடியாக அமைதியாக வந்து வீடு திரும்புகிற வரை பாதுகாக்கிற பணியை தான் காவல்துறை பார்க்கிறதே தவிர மற்ற பணிகளுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்றைய உயர்நீதிமன்றம் கடுமையாக இதை கண்டித்திருக்கிறது. பொதுவாக காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் எல்லாமே சரியில்லை, கவனக்குறைவாக இருக்காங்க, ஒழுக்கம் குறைஞ்சி போச்சு காவல்துறையில் அப்படின்ட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காவல் பார்க்கக்கூடிய போலீஸார்களெல்லாம் கையில் செல்ஃபோன் வச்சுக்கிட்டு நீ கவனக்குறைவாக செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு செல்ஃபோன் படத்தை பார்த்துக்கிட்டு இல்லை இன்னொரு நபரோட வீடியோ கால் பேசிக்கிட்டு இப்படி இருக்கிறாங்க. பொதுவாக செல்ஃபோன் இன்றைக்கி ஒரு கவர்ச்சி பொருளாகி போச்சு. அதில் இன்றைக்கி எல்லாமே வருது, எல்லா தகவலுமே வருது, சினிமா வருது, அரசியல் வருது, எல்லாம் வருது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படுது. போலீஸாக இருந்தாலும் சரி, வக்கீலாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அதை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வருகின்றது. ஆனால் யார் எந்த நேரத்தில் அதை பயன்படுத்தணுங்கிறதுல கவனம் எடுத்துக்கணும். ஒரு வழக்கு நடத்திக்கிட்டு இருக்கும்போது நீதிமன்றத்தில் ஒரு வக்கீல் போய் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னாக்கா அது உகந்ததா என்று கேட்டால் கிடையாது. ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு பணி நிமித்தமாக ஒரு பந்தோபஸ்து, ஒரு நீதிமன்ற வாசல், அங்கே எல்லா வகையான கிரிமினல்ஸும் அங்கே வரக்கூடிய இடம், வக்கீலுங்க வரக்கூடிய இடம், நீதிபதிகள் வரக்கூடிய இடத்துல காவலுக்கு போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் அங்கே கவனமாக இருக்க வேண்டும், காவல்துறை கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் உயர் நீதிமன்றம் என்னென்னா ஸ்பெசிஃபிக்காக போலீஸ்காரங்க கவனமாக இருக்கணும். இதில் வந்து ஒழுக்கம் குறைஞ்சி போச்சு, எந்த நேரம் பார்த்தாலும் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த நாட்டில் இந்த காவல்துறை மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கத்துக்கு கடுமையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். காவல்துறையில் வந்து நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு காவல்துறைக்கு கடுமையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது. காவல்துறை காவல்துறையாக இருக்கணும். சும்மா ஏழை எளிய மக்கள் ஏதாவது ஒரு டீ கடையில் போய் ஒரு பன்னு திருடுறான்னு வச்சுங்க, ஒரு 10 ரூபா பன்னு, ஒரு 5 ரூபா பன்னை திருடுறான்னா அவனை போட்டு மிதித்து உதச்சி அவனை கொல்லோ கொல்லுன்னு கொல்ற காவல்துறை பெரிய கொலை குற்றவாளியை பிடிக்கிறதுல போய் ஏன் மெத்தனம் காட்டுறாங்கங்கிறது தான் கேள்வி.
நாம் வந்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எதுக்கு பயிற்சி எடுக்கிறாங்க காவல்துறையில்? ஓடணும், போய் அக்யூஸ்டை பிடிக்கணும், பிடிக்க வேண்டிய நேரத்தில் தன்னுடைய மேன் பவரை பயன்படுத்தணும். எல்லாத்துக்கும் மேன் பவர் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இந்த சம்பவத்தில் புடைசூழ போய் எல்லா அக்யூஸும் போலீஸ் ரொம்ப கவனமாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த கொலை சம்பவம் தவிர்க்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய பார்வை மட்டுமல்ல, வக்கீல்களுடைய பார்வை, நீதிமன்றத்தினுடைய பார்வை, உயர் நீதிமன்றத்தினுடைய பார்வை இதைத்தான் சொல்கிறது. நீங்கள் கவனமாக இந்த இடத்த நம்ம கவனிக்கணும். இன்றைக்கி அனைத்து பத்திரிகைகளிலும் இந்த செய்தி வந்திருக்கிறது. காவல்துறைன்னு சும்மா யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு எப்படி வண்டியில் போகிறதும் வர்றதும் உட்காந்துக்கிட்டு ஸ்டேஷன் ஒர்க்கு பார்க்குறதுன்றது அல்ல. ஒரு சம்பவம், ஒரு படுகொலை என்பது சாதாரணமானதா? ஒரு உயிரை ஒருத்தன் எடுக்கிறான், வெட்டி கொல்றான், அதை எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, எவ்வளோடைய மனநிலை அதில் பாதிக்கப்படும், யார் பொதுமக்களுக்கு யார் காவல் பார்க்குறது, எப்படி காவல்துறையில் எப்படி அவங்க வந்து மறுபடியும் பொதுமக்கள் அச்சம் இல்லாமல் நடக்க முடியும், இதெல்லாம் இருக்குது. அதை கருத்தில் கொண்டு தான் உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு கூடுதலான பொறுப்புணர்ச்சி வேண்டும் என்பதற்காக கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். நேற்று நடந்த வழக்கில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீதிமன்றங்களில் பார்த்திங்கன்னா நல்லா செக்யூரிட்டி போடணும், பாதுகாப்பை பலப்படுத்தணும். ஏன்னா எல்லா கிரிமினல்ஸும் வரக்கூடிய இடம் கொலை. இப்போ கொலை வழக்கு நடக்குது, அது மட்டுமல்ல உரிமையல் பிரச்சனை, சிவில் சம்பந்தமான வழக்குகள் நடக்குது. எல்லா வழக்குகளும் நடக்கக்கூடிய இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் மோட்டிவ் வருது. அந்த இடத்துல சண்டை போடுவதற்கான ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது கோவப்படக்கூடிய நிலை, சண்டை போடக்கூடிய நிலையெல்லாம் இருக்கிற காரணத்தினால் அங்கே அனைத்து மக்களும் சந்திக்கிறதுனால் நீதிமன்றங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நீதிமன்றங்களுக்கும் என்ன போலீஸ் பாதுகாப்பு கடுமையாக போடப்பட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் ஐடி ப்ரூஃப் கொடுக்கணும். உங்களுக்கு இப்போ வக்கீல்னா ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டு வந்தால் வக்கீல் இப்போ தெரிஞ்சிடும் போலீஸுக்கு இவர் வக்கீலா இல்லையா அப்படிங்கிறது. வெளியிலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு ஐடி ப்ரூஃபை பார்த்து தான் கோர்ட்டுக்குள்ளேயே விடணும். அது மாத்திரமல்ல, பொதுமக்களுக்கும் எல்லாரையும் நீதிமன்றத்தில் விட்டு கூட்டம் சேர்க்கறது இல்லை. நீதிமன்றத்தில் வழக்கு சம்மந்தப்பட்டவர்களில் யார் யார் வர்றா போகிறா வர்றா, அங்கே கேமராக்கள் இருக்குது. பெரும்பாலும் நீதிமன்றங்களில் கேமராக்கள் வைக்கப்பட்டிருக்கு. அவள் யார் யார் வர்றா போகிறா என்ன அப்படிங்கிறத விசாரிக்கணும். விசாரித்து பார்த்துட்டு எல்லா நபரையும் வழக்கு சம்பந்தமான நபர்கள், சாட்சிகள் இவர்களை வந்து நீதிமன்றத்துக்கு உள்ளே விட்டு அதை வந்து பராமரிப்பு செய்தால் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடப்பது குறைவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. இதை மீறியும் கொலை பண்ணணும்னு நினைக்கிறவன் பண்ணுவான். அதை நம்ம காவல்துறை இரும்பு கரம் கொண்டு நீதித்துறையும் அதை ஒடுக்க வேண்டும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தன்னெழுச்சியாக அரசு, தமிழக அரசு இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்தால் செய்ய வேண்டும். எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடப்பது குறையும் என்பதை இந்த நேரத்திலே நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.